ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துன்னு இருக்கிற இந்த கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 2லேருந்து 3 மாதத்து கோழி குஞ்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பொட்டை ஒன்று அடித்து அப்படியே வந்து ரொம்ப அன்கண்டிஷன் ஆகிடுச்சு. இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி ரொம்ப வீக் ஆகிடுச்சு. அது அப்படியே வந்து இறந்து போகிற கண்டிஷன் ஆகிடுச்சு. அதை வந்து நம்ம குறைஞ்சது ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே வந்து பக்காவாக வந்து எப்படி ரெடி பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும். இதை வந்து நான் எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். வந்து நம்ம ஐடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி அடிபட்டு இந்த மாதிரி கோழி குஞ்சுங்களை ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்னதாக வந்து லைட் சேக்கா ஆட் சேக்கா வந்து ஒன்று அடிச்சிடணும். ஏன்னா சேக்கா அடிக்கிறதுனால அந்த அங்கங்கே வந்து வலி, அதேமாதிரி ரத்தம் கட்டுனதெல்லாம் கரையும். அதுக்கப்புறமாட்டுக்கா வந்து பார்த்திங்கனாக்கா சீக்கிரமாக வந்து செரிமானம் ஆகக்கூடிய தீவனமாக வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அது எதனா மாவு ஐட்டமாக அந்த மாதிரி வந்து எதனாலும் வந்து ரஸ்க்கு இட்லி அந்த மாதிரி எதனா கொஞ்சமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமாட்டா வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸிம் டேப்லெட்டு அது வந்து ஒரு டோஸ் கம்மியாக இருக்கிறதா ஒரு 100 150 எது உங்கள் ஏரியாவில் கிடைக்குதோ அதை வாங்கி அதை வந்து சின்னதாக குட்டியாக வந்து உடச்சிட்டு அதை வாயில் வந்து போட்டு கொஞ்சம் தண்ணி குடிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் அடிபடுதோ அங்கெல்லாம் வந்து ஆயில்மெண்ட் தடவி விடுங்க. சோப்ராமைசின் ஆயில்மெண்ட்டு அப்படின்னா பெட்டாடின் அப்படி இல்லைனாக்கா நியோமேக்ஸ் ஆயில்மெண்ட், இந்த மாதிரி 3 ஆயில்மெண்ட்டில் எதனா ஒன்று போட்டு விட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கனாக்கா மறுநாள் ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று போடணும். டேக்ஸி இன்ஜெக்ஷனு, அதுக்கப்புறம் இன்னொரு இன்ஜெக்ஷன் அது போட்டு விட்டிங்கனாக்கா பக்காவாக வந்து ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.